Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். எழுபத்து ஐந்து வயதான மூதாட்டி ஒருவரின் வயிற்றில் சிதைந்த கருப்பொருள் ஒன்று இருந்தது கண்டு மருத்துவர்கள் ஆச்சரியமடைந்துள்ளனர். இது மருத்துவ உலகின் ஒரு ஆச்சரியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. இது லித்தோபீடியன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த லித்தோபீடியன் என்பது கருப்பையில் இருக்கும் ஒரு சிதைந்த கருப்பொருளை குறிக்கிறது. இது தாயின் உடலிலிருந்து வெளியேறாமல் காலப்போக்கில் உள்ளேயே இறந்து கடினமாகிவிடும். சுமார் மூன்று கிலோ எடை கொண்ட ஒரு கல் குழந்தையை கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக சுமந்து கொண்டு பிரசவிக்காமலே இருந்த ஒரு அல்ஜீரியாவின் ஸ்கிட்டாவைச் சேர்ந்த மூதாட்டியின் அதிசயமான ஆச்சரியப்படும் கதையினை கேட்க உங்களை கருத்துடன் அழைக்கிறது Mounathin Sapthangal. அல்ஜீரியாவைச் சேர்ந்த எழுபத்து ஐந்து வயது மூதாட்டி ஒருவரின் வயிற்றில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்ட சிசு ஒன்று கால்சிய கல்லாக மாறியிருக்கிறது. இது மருத்துவ பரிசோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவர் வயிற்று வலி காரணமாக மருத்துவமனைக்கு சென்ற நிலையில் இவருக்கு மருத்துவர்கள் சிடி ஸ்கேன் செய்து பார்த்தபோது இந்த அரிய கண்டுபிடிப்பு வெளிப்பட்டுள்ளது. இவரது வயிற்றில் சுமார் ஏழு மாதம் வரை உயிருடன் இருந்து பின்பு இறந்த சிசு ஒன்று கல் போல மாறியிருப்பதை அவர்கள் கண்டறிந்தனர். கருப்பைக்கு வெளியே கர்ப்பம் தரித்து போதிய இரத்த ஓட்டம் கிடைக்காததால் சிசு இறந்திருக்கிறது. உடலானது தனது இயற்கையான பாதுகாப்பு சக்திகளை பயன்படுத்தி இறந்த சிசுவை கால்சிய கல்லாக மாற்றி இருக்கிறது. இதனால் தாயின் உடல்நிலை எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் தடுக்கப்பட்டும் இருக்கிறது. இது உடலின் அற்புதமான தற்காப்பு முறையை வெளிப்படுத்தும் ஒரு சான்றாகும். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் மிகவும் அரிதானவையாகும். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கொலம்பியாவில் ஒரு மூதாட்டியின் வயிற்றில் நாற்பது ஆண்டுகளாக இருந்த கல்லாய் மாறிய ஒரு குழந்தை கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்ச்சியும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த அதிர்ச்சிக்குரிய சிடி ஸ்கேன் படத்தினை நாலு புள்ளி எட்டு மில்லியன் பின்தொடர்பாளர்களை கொண்ட நான் ஏஸ்தட்டிக் திங்ஸ் என்ற எக்ஸ் பக்கம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் இருபத்தைந்தாம் தேதி பகிர்ந்துள்ளது. இந்த லித்தோபீடியன் என்னும் நிலைமை கர்ப்பமானது முதுகுத்தண்டின் வெளியே கர்ப்பப்பையின் வெளிப்புறத்தில் அப்டமன் பகுதியில் உருவாகும் பொழுது ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த கர்ப்பத்தில் சிசுவுக்கு தேவையான இரத்த பாசனம் இல்லாத காரணத்தால் சிசு வளர்ச்சியின்றி உள்ளேயே இறந்து விடுகிறது. ஆனால் சிசுவை உடலிலிருந்து வெளியேற்ற முடியாத நிலையில் உடலானது தனது பாதுகாப்பு தொற்று எதிர்ப்பு செயலியை பயன்படுத்தி அந்த சிசுவை மெதுவாக கால்சியமாக உறைந்து கல் போல மாற்றிவிடுகிறது. மருத்துவர்கள் கூற்றுப்படி இந்த நிலையில் உள்ளவர்கள் பொதுவாக வலியோ அல்லது தனிச்சிறப்பு அறிகுறிகளோ இல்லாமல் இயல்பாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்பதனால் பல ஆண்டுகள் கழித்தே இது உணரப்படுகிறது அல்லது சில சமயம் உணரப்படாமலேயே போய்விடுகிறது. இதுவரை இது போன்ற லித்தோபீடியன் நிலைமைகள் மருத்துவ வரலாற்றில் சுமார் முன்னூறு முறை மட்டுமே பதிவாகியுள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த அதிசயத்துக்குரிய நிலைமை மருத்துவ உலகத்தின் அபூர்வ சம்பவம் என்றாலும் மனித உடலின் பாதுகாப்பு திறனை வெளிப்படுத்தும் அரிய எடுத்துக்காட்டு என உலகம் முழுவதும் உள்ள மருத்துவர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். According to the shocking information released in two thousand sixteen, a seventy-five-year-old woman had a thirty-year-old baby in her wombs that had turned into a stone என்று ஒரு ஆங்கில பத்திரிகை பகிர்ந்திருக்கிறது. லித்தோபீடியன் என்ற சொல்லானது கிரேக்க வார்த்தையான லித்தோவில் இருந்து பெறப்பட்ட ஒரு விளக்கச் சொல்லாகும். அதாவது கல் மற்றும் குழந்தை என்று பொருள்படும் பேடியன். இது கல்லாகவோ அல்லது கல்லாக மாறிய கருவையோ குறிக்கிறது. இதனை நாம் கல் குழந்தை, அதாவது ஸ்டோன் பேபி என்று குறிப்பிடுகிறோம். இந்த கருவானது பதினாலு வாரங்கள் அல்லது அதற்கு மேல் வளர்ந்திருக்கும் போது மட்டுமே இந்த நிலை ஏற்படுகிறது. இது இடம் மாறிய கர்ப்பம் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது எக்டோபிக் பிரெக்னன்சி எனப்படுகிறது. ஒரு சாதாரண கர்ப்பத்தில் கருத்தரித்த பிறகு முட்டையானது ஃபெலோப்பியன் குழாய் வழியாக கருப்பையை அடைகிறது. அங்கு அது கருப்பையின் உள் புறணியுடன் இணைகிறது. அதுவே எண்டோமெட்ரியம் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக ஃபெலோப்பியன் குழாய்களுக்குள் ஏதேனும் ஒன்றில் இணைகிறது. வளரும்போது இந்த குழாய் விரிவடையும் அளவிற்கு பொருத்தப்படவில்லை. இந்த குழந்தைக்கு இரத்த ஓட்டம் செல்லாமல் இருப்பதால் அந்த கரு அங்கேயே தங்கிவிடுகிறது. உடலிலிருந்து வெளியாகும் கால்சியம் உப்புக்கள் ஒன்று சேர்ந்து அந்த குழந்தையை கால்சிய கல்லாக மாற்றிவிடுகிறது. இவ்வாறுதான் கல் குழந்தை எனப்படும் ஸ்டோன் பேபி உருவாகிறது. எந்தவித அறிகுறியும் வலியும் இல்லாமல் நாற்பது ஆண்டுகளாக ஒரு கல் குழந்தையை தானே அறியாமல் தன்னுடைய வயிற்றில் சுமந்து கொண்டு உள்ளே வாழக்கூடிய சில பெண்களை நினைத்தால் நிச்சயமாக ஆச்சரியம் மேலிடுகிறது. கடவுளின் படைப்பில் என்னென்ன விந்தைகளோ! பூவுக்குள் நுழைந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம்தான். அதே போல மனிதர்கள் இப்பெண்களை அறிந்து கொள்ள முடியாது என்பதும் ஒரு அதிசயம்தான். கடவுளின் படைப்புகள் அதிசயமே அசந்து போகும் அதிசயங்கள் பல உள்ளன என்பதை கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.